அது
சரி, யார் வாங்கி கொடுத்தாங்க?
அது
தாத்தாவா?
ஆமா.
எந்த தாத்தா? குமார் தாத்தாவா?
ஆமா.
யார் வாங்கி கொடுத்தாங்க சொல்லுடா, யார் வாங்கி கொடுத்தாங்க? தாத்தாவா?
ஆமா.
ஏய், இது யார் வாங்கி கொடுத்தாங்க? சாப்பிட்றது இல்லையாடா, இதை சாப்பிட்டுட்டு இருந்தா அவரு யார்? எனக்கா? எனக்கு வேண்டாம், எனக்கு மூக்கில் உழுவும், சளி பிடிச்சிக்கு வேண்டாம் சாமி. உனக்கு சளி பிடிக்காதா? உனக்கு சளி பிடிக்காதா? இது யார் வாங்கி கொடுத்தாங்க? தாத்தா வாங்கி கொடுத்தாரா? அவ்வாவுக்கு எங்கள் மாமா தானே வாங்கி கொடுத்தாங்க, கொடு. ஏய், எங்கள் மாமா தானே வாங்கி கொடுத்தாங்க. சாமிக்கு அப்படின்னா கொண்டு போய் சாமிக்கிட்ட வைய, பின்னால் வைக்கிற முதுகுக்கு பின்னால் கொடு. எங்கள் மாமா தானே வாங்கி கொடுத்தாங்க, கொடு. சொல்லிட்டா வந்தா அப்படின்னா ஒன்று எனக்கு இது வேண்டாம், இதுதான் வேணும். இதுதான் எனக்கு அதுதான் வேணும். எங்கள் மாமா தானே வாங்கி கொடுத்தாங்க, கொடு. கொடுக்க மாட்டியா மாமா? பாத்தியா மாமா, அவனுக்கு எதுவும் வாங்கி கொடுக்காத மாமா. பாரு மாமா, நீ கத்து, நீ கத்து, நான் வாங்காத விட மாட்டேன். எங்கள் மாமா தானே வாங்கி கொடுத்தாங்க, கொடு. கூப்பிடு, நீ கூப்பிடு, எனக்கு என்ன பயம்? கூப்பிடு. ம் ம் எங்கள் மாமா தானே வாங்கி கொடுத்தாங்க, கொடு. பாரு மாமா, கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஏய்
ஏய், யாரை வாங்கி கொடுத்தாங்க? தாத்தா வாங்கி கொடுத்தால, கொடு.
தரமாட்டேன்.
கொஞ்சம் கொடுக்க முடியாது, இல்லைன்னா வேண்டாம், நீ போ கிளம்பு. மாமா கொண்டு போய் கடையில் கொடுத்துரு, காசு வேண்டாம்மா.
எதுக்கு போகணும்? தாத்தா வீடுன்னு சொல்லு. இது தாத்தா வீடு, தாத்தா வீடுன்னு சொல்லு.
வாங்கி கொடுத்தாருல, சரி. அவ
அடிச்சுட்டு அடிச்சுட்டு போதும், பொழுதுன்னு அடிச்சோம்னா அப்பாவுக்கு கோவம் வந்துடும்.
இங்கே பாரு, தாத்தா வாங்கி கொடுத்தாரு, இந்த அவ்வா உனக்கு கொஞ்சம் கொடுக்க வேண்டியதானே, அவ்வா கொஞ்சம் கொடு. இல்லை சாப்பிட விட மாட்டேன். மாமா வாங்கி கொடு மாமா, இல்லை கடையில் கொண்டு போய் கொடுத்துரு, காசு வாங்கிட்டு வாம்மா. பிச்சு கொடுக்காத மாமா. மாமா பிச்சு கொடுக்காத மாமா.
போதும் விடுமா, பாவம் குழந்தைகிட்ட போய் ஏசலாட்டம் போட்டு.
அது பிரித்து கொடுக்க சொன்னேன், பிரித்து கொடுத்துட்டு அதை எடுக்க தெரியல, அதை பூரா அப்பிக்குவான்.
எங்க நவரு நவரு நவரு
வாங்க மாமா.
எங்க புளிசாமி எப்படி இருக்கு? இருற பார்க்கலாம். கொண்டா. இது என்னடா இது?
அது என்ன தெரியல, அந்த அப்பிட்டு இருந்துச்சு, இப்படி பிரித்து கொடுத்தா அதை நல்லா எடுத்து கொடுங்குறான், அது என்னென்ன தெரியல.
சாக்லேட்
ஏ, அதெல்லாம் சளி பிடிச்சிக்கிண்டா. சளி பிடிக்காதா?
பிடிக்காது பிடிக்காது.
சளி பிடிக்காதா? நிஜமாவுமா? மாமா இதெல்லாம் வேண்டாம் மாமா, கொண்டு போய் கொடுத்துரு, காசு வேண்டலாம், குடும்பம்மா. சளி பிடிச்சிக்க, மூக்கில் ஊற்றுவோம். ஏன்?
கடல மிட்டாய்மா,
டேய், இது என்ன? சரி மாமா, அவனுக்கு கொடுக்காது, எனக்கு கொஞ்சம் கொடுமாமா.
கடல பருப்பி அதுக்குள்ள வச்சு பேக் பண்ணிருக்கிறாங்க.
எனக்கு கொஞ்சம் கொடுமா, கொடுமாமா. அவனுக்கு கொடுக்காத, கொடுமா
இருப்பா, கிரிச்சு தரேன்.
கொடுமாமா. ஏன் எங்கள் மாமாட்ட நான் கேட்குறேன், உனக்கு என்ன? அமைதியாக உட்காரு. இப்போ உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போய் வாங்கிட்டு வந்து போ.
சின்ன தட்டு எடுமா.
எங்கள் மாமா தானே வாங்கினாரு. இவனுக்கு வாங்கி கொடுக்கறது இல்லாமல் 7 வேலை செய்யணும். தட்டு எடு.
கொடுத்துரு, எனக்கு கொஞ்சம் கொடுத்துரு.
முடியாது முடியாது.
கொடுக்க முடியாதா? அந்த பாக்கெட்டை பிரித்து கொடுமா எனக்கு கொஞ்சம்.
என்னத்தையே கன்றாவிலாம் போட்டு பேக் பண்ணி வச்சுருக்குதுங்க.
ஆமாம்.